இங்கே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து முதல் வாட்டி நான் வந்து டீ வைக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பவித்ரா மல்லிக் அப்படின்றவங்களுக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். Many more happy returns of the day. எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லோரும் அவங்களுக்காக வேண்டிக்கோங்க. இன்றைக்கி வந்து ப்ரெட் தான் சாப்பிட போகிறேன். பிரெட் ப்ரெட்டு அதுக்கப்புறம் வந்து டீ தான் சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து டீ செய்ய தான் போகிறேன். ஏன்னா இது முதல் வாட்டி நான் வந்து டீ எடுத்துகிட்டு காலையில் டைமில் வந்து டீ சாப்பிட்றது. நான் எப்போவுமே இங்கே வந்து டீயே சாப்பிட மாட்டேன். முதல்ல இங்கே டீயே சாப்பிட மாட்டாங்க யாரும். இப்போ வந்து மாமியாருக்கும் எனக்கும் வந்து செய்ய போகிறோம். இந்த ப்ரெட் வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி காலையில் வந்து அதை தான் நான் இப்போது செய்ய போகிறேன். மழை பாருங்கள் எந்த அளவுக்கு தூறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன். ஏன்னா அதில் வந்து அந்த அளவுக்கு தெரியல. இங்கே கொய்யாக்காய் பாருங்களேன், எவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மரத்தில் வந்து அஞ்சு கொய்யாக்காய் இருந்துச்சு பாருங்கள். மழை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என் மாமியார் எனக்கு இந்த மாதிரி கை ஆனதுக்கப்புறம் மாமியார் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஒரு வேலை கூட செய்யலை. என் மாமியார் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணது அதிகமாக. பாருங்கள் இந்த அளவுக்கு காலையில் வந்து இப்போ வந்து எட்டரை மணி மழை வந்துட்டுருக்கா. ஆனாலும் எவ்வளோ வேர்த்துட்ருக்கு வேர்த்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து சுத்தமாகவே மழை வந்தாலும் எந்த ஒரு யூஸுமே இருக்காது. அதனால தான் எனக்கு மாமியார் வந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா மழை வந்து எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெல் நெல் வந்து போட்டிருக்காங்களா வயலில், அதனால தான் தண்ணி இருந்தால் மட்டும்தான் வயலில் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அவ்வளோதான். பாருங்கள் இப்போ அதிகமாக ஆயிடுச்சு மழை. எப்படி வேர்த்து கொட்டுது பாருங்கள். சரி ஓகே, நம்ம வந்து டீ செய்ய போ போயிடலாம். தண்ணி முதல்ல எடுத்துட்டு போயிடலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ போட போகலாம். தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டேன். பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். தமிழ்நாட்டில் வந்து எனக்கு டீ தூள் கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு சிஸ்டர், மேரி சிஸ்டர் அப்படின்ட்டு. அவங்களோட டீ தூள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சர்க்கரை. நான் என்னடா இது டீ கூட செய்ய தெரியாதா எங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னால நினைக்காதீங்க. இது எனக்கு ஃபஸ்ட்டு டைம் டீ பண்ணுறது. பட் மாமியார் யார் யாராவது வந்தாங்கன்னா மட்டும்தான் செய்வாங்க. நாங்கள் வந்து டீ குடிக்க மாட்டோம் அதிகமாக. இது ஃபஸ்ட் டைம் காலையில் டைம் சாப்பிட்றது தான் ரொம்ப இதுவாக இருந்துச்சு, எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணலாமே அப்படின்னு தான் நான் அப்லோட் பண்ணுறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை, ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை வந்து அதிகமாக போட்டுட்டேன், தெரியாமல் போயிடுச்சு.
சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைப்பேன். எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். என் அக்கா இந்த மாதிரி தான் செய்வாள். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்க? பாதி பேர் வந்து பாலை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் டீ தூள் போட்டு அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை போடுவாங்க. இந்த மாதிரி டிக்காஷன் வச்சு பண்ணும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். ஆனால் இதில் வந்து கலர் அதிகமாக வரவே இல்லை இந்த டீ தூளில். என்னன்னு தெரியல. இருக்கிறது எல்லாமே நான் போட்ட ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்துச்சு. ஏன்னா நானும் மாமியார் மட்டும்தான் குடிப்போம் அப்படின்றதுனால தான் ஒரு கிளாஸ்க்கு, பெரிய கிளாஸில் ரெண்டு பேருக்குமே போதும். இஞ்சி வந்து போட்டுக்கிறேன், ஏன்னா ரொம்ப இருமலாக இருந்துகிட்ருக்கா, அதனால இஞ்சி போட்டுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சுக்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சுக்கு வாங்கலை, அதனால் இஞ்சி இருக்குதுல்ல அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட இரும்பிக்கிட்டே இருக்கேன், என்னன்னு தெரியல. ஏதாவது உங்களுக்கு மெடிசன் தெரிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து த கன்னடாவில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நான் வந்து எனக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வ்ளாகாகவே போடுறேன். அது ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் நாளைக்கே கூட உங்களுக்கு வந்து அந்த வ்ளாகை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், எனக்கு எந் எந்த அளவுக்கு லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் நம்புவாங்க. பாதி பேர் நீ சும்மா போய் பேசுகிற அப்படி எல்லாமே சொல்கிறா சொல்கிறீங்க. அதுலேயுமே ரெண்டு மூணு பேர் மட்டும்தான், மற்றபடி எல்லாருமே எனக்கு பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுறாங்க. Thank you thank you so much எல்லாருக்கும். நான் ரொம்ப ரொம்ப லக்கி கேர்ள் தான். ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ஃபேமிலி கிடச்சதுக்கு. இப்போது எனக்கு மாமியாருக்கு தனியாக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மாமியார் வந்து என்னால் சுத்தமாகவே வாய்ஸ் ஓவர் பண்ண முடியல, ரொம்ப இருமலாக இருக்குது. ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்கள். இப்போ வாங்க டீ சாப்பிட்லாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ரெட் வந்து ரொம்ப பிடிக்கும், அதோட பிஸ்கெட் வந்து ரொம்ப பிடிக்கும், குட்டை பிஸ்கெட். இப்போ வந்து மாமியாருக்கு பாதி எனக்கு பாதி நான் சாப்பிட்ருக்கேன். ஆல்ரெடி மாமியாருக்கு டீ வந்து வச்சுருக்கேன், கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. இப்போது நான் இதை சாப்பிட போகிறேன்.
ஓகே, சாப்பிட போகலாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். கையில பிடிச்சிடலாம். என்ன ஒரு சந்தோஷம் இந்த கரடி மூஞ்சிக்கு அப்படின்ற மாதிரியே இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம்னு கூட சொல்லலாம். போதும் இவ்வளோ. இது வந்து மாமியாருக்கு எடுத்து வச்சிடுறேன். அவங்க வந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்டுப்பாங்க. முதல் வாய் உங்களுக்கு தான். ஆ இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஆனால் சீனி கொஞ்சம் அதிகமாக போட்டேன், நல்லாயிருக்கு.
யார் யாருக்கெல்லாமே பிட் ப்ரெட்டு டீயோட காம்பினேஷன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ரெட்டு வந்து நம்ம தமிழ்நாடு மாதிரி இல்லை, கொஞ்சம் உப்பு கறிக்குது, என்னன்னு தெரியல. மொபைல் வந்து கீழே வந்துச்சு. ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்பா வந்து மீன் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இது என்ன மீனுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதை கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த தலையை மட்டும் மாமியார் காட்டிகிட்டு இருந்தாங்க, இது இந்த மீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. மாமியாருக்கு வந்து எல்லா மீன் பேரும் தெரியும், பட் எனக்கு அந்த அளவுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து ஒடியாவில் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அதை உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன். பாருங்கள் எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு.
ସେଠି ଗରମ ମସଲା କ'ଣ ରଖିଛୁ ଟି କାଇଁ?
ଏଇଠି ଏଇଠି ଏଇ ଯେଉଁ ଗରମ ମସଲା ପକେଇଛି।
କାଠ ମସଲାଟା କ'ଣ ରଖିଲୁ?
ଏଇଠି ଲେଖିଛି ବା, ଏଇଠି ଗରମ ମସଲା।
ହଁ ହଁ ହଁ
ଏଇଟା ଲେଖିବ ଧନିଆ। ୟା ଧନିଆ ହେଲା ପଢ଼ିଲା ଦେଖିଆ।
ହଁ।
இப்போ எங்கள் மாமியார் வந்து படிக்க போகிறாங்க.
ଏଇଟା ଧନିଆ, ଏଇଟା ମିଟ୍, ଏଇଟା ହେଉଛି ଚିଲି, ଏଇଟା କରି, ଏଇଟା କାଠ, ଏଇଟା ହେଁ ଏଇଟା ହେଉଛି ବା ଚିକେନ୍।
ஆ ஆ ஆ ஆ ଏଇଟା ଏଇଟା ଚିକେନ୍ ମସଲା ଲେଖିବା ପାଇଁ ଜାଗା ନାହିଁ ତ ସେଥିପାଇଁ। ଏଇଟା
ଏଇଟା ହେଉଛି କ'ଣ ବା ଗରମ।
இன்னைக்கு தான் இந்த பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒடிசா எழுத்து வந்து ஒடியா எழுத்து வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கோ, இது வந்து ரீ, கொரி. இது வந்து கட்டோ. இது வந்து இங்கே பாருங்க, சிக்கன் இன் கே சி. ஓகேவா? இது வந்து தோனியா. நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இது வந்து இன்னும் கரம் கரம்னு எழுதியிருக்காங்க.
ଗରମ।
கரம் எப்படி எழுதிருக்குன்னு பாருங்களேன். ஃப்ரை பண்ண வச்ச மீன் இப்போ வந்து கடையில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மசாலாவுக்கு எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து குழம்பு எல்லாமே முடிஞ்சிச்சு. மீன் குழம்பு யார் யாருக்கெல்லாமே பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என் மாமியார் வந்து ஒடியாவில் எழுதுனது, அதுக்கப்புறம் ஒடியாவில் பேசுறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீன் குழம்பு வந்து ஒரே வாட்டியே நான் செஞ்சுட்டேன். நைட்டுக்கும் மதியத்துக்கும். நான் மட்டும்தான் மதியம் சாப்பிடுவேன், அப்பா வேலைக்கு போயிருக்காங்க. எனக்கு ரெண்டு மீன் துண்டு, அதுக்கப்புறம் குழம்பு. நான் வந்து குழம்புல போட்ட மீன் எடுக்கலை, அது ஒரு மாதிரி ரொம்ப ஊறி போன மாதிரி இருக்கும், ஃப்ரை பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் தண்ணி, உப்பு, சாப்பாடு எல்லாமே எடுத்திருக்கேன். முதல் வாய் நீங்கள் தான் சாப்பிட்ணும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கான ஸ்பெஷல் வந்து மீன் குழம்பு தான். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.